Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் பிரியாணி. அதுவும் பாத்திரத்தில் ஒரு ½ kg அளவுக்கு நான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி சேர்த்து பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு 50 ml அளவுக்கு நான் ஆயில் விட்டுட்டேன். ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஹோல் ஸ்பைசஸ், அதாவது பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறமா ஸ்டார் அனிஸ், இது எல்லாமே ஒரு 4 4 குவான்டிட்டியில் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் 4 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் நல்லா நமக்கு வதங்கி வரணும். இது கூடவே ஒரு 5 பச்சை மிளகாவும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி சுருண்டு வரணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதுவுமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்க விடணும். நல்லா ஒரு மூடியை போட்டு மூடி பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு ஒரு கட்டு புதினா நான் சேர்த்துருக்கேன். இதையுமே சேர்த்து நல்லா வதங்க விடுங்க. இந்த புதினா நல்லா வதங்க வதங்க பிரியாணி நல்லா அரோமா கொடுக்கும். இதுக்கப்புறமா நான் ஒரு 4 தக்காளியை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி இதையுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சமாக நான் உப்பும் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வேக விடுங்க. இப்போ நல்லா வதங்கி இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவோட காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகாய்த்தூளை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்க விடுங்க. பச்சை வாசனை அது போனதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் ½ கேஜிலேருந்து இல்லை 3/4 கிலோ வரையும் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தயிரும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த தயிர் அதுக்கப்புறமா அந்த சிக்கன்லேருந்து நமக்கு தண்ணி பிரிஞ்சு வரும். நல்லா கொஞ்ச நேரம் வதங்க விடுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த சிக்கனு, மிளகாய்த்தூள், தயிர் எல்லாமே சேர்ந்து ஒன்று சேர வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம பிரியாணிக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் அளவு நான் தண்ணி விடுறேன். இன்றைக்கி நான் யூனிட்டி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ நான் தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா யூனிட்டி அரிசியை ஒரு 30 நிமிஷம் நான் சோக் பண்ண வச்சுருந்தேன். இந்த அளவுக்கு இதை ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு மூடியை மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு 20 நிமிஷம் விடுங்க. அதுக்கப்புறம் மேலே லைட்டாக புதினாலாம் விட்டுட்டு மறுபடியும் வெயிட் வச்சு ஒரு 20 நிமிஷம் விட்டு எடுத்திங்கன்னா நம்மளோட சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? ரெசிபி பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye, happy cooking.